அரசர்கள் ஒன்று கோடி மாவான வரிப்பணம் கொடுக்கவில்லை.
ஆமா.
சிற்றரசர்கள் ஒன்று கூடி வரிப்பணம் கொடுத்தார்களா?
ஆ ஆ கொடுக்கலையே.
திருஷ்டி பணம் கொடுத்தார்களா?
ஆ கொடுக்கலையே.
கப்ப பணம் கொடுத்தார்களா?
ஆ கொடுக்கவில்லையே.
அனைவரை பணம் கொடுக்காம
ஏ வாராமா மந்திரியே, வாராமா மந்திரியே, வார்த்தை ஒன்று.
பார்க்கிறான் மாவாரியான வல்லரக்கனானவன் 56 தேசத்துக்கு வரி போட்டாலும் 56 தேச அரசர்கள் வல்லரக்கனுக்கு வரி பணம் திருஷ்டி பணம் கொடுத்தார்களா?
ஆமா. ஆ வரி பணம் கொடுக்கல, கிஸ்தி பணம் கொடுக்கவில்லை, கப்ப பணம் கொடுக்கவில்லை.
கொடுக்காத காரணத்தினாலே பார்க்கிறான் மாவாரியான வல்லரக்கன்.
ஆமா. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 12 வருஷம் கொடுக்கவில்லை.
ஓ, 12 வருஷம் இல்ல, பாக்கி ரொம்ப பாக்கி வந்துடுது இல்ல.
ஆமா, பாக்கி வச்சுதானே. அவன் இன்னைக்கு கொடுப்பான் நாளைக்கு கொடுப்பான்னு பார்த்தான், கொடுக்கலாம் தெரியலையே.
சரி, கொடுக்கல தெரியல.
கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுப்பான்.
கொடுப்பானா?
ஆமா, இருந்தா கொடுக்க மாட்டானா?
அதுபோல் மாவாரியான வல்லரக்கனான் ஆட்டு வரி மாட்டு வரி
ஆமா. ஆட்டு வரி மாட்டு வரி ஆட்கள் எண்ணி வரி போடுகிறான்.
கத்தரிக்காய் விற்றவருக்கு
56 தேசத்துக்கு கத்தரிக்காய் விற்றவருக்கு அரையணா வரி போடுதான் அரக்கன்.
56 தேசத்துக்கு சிம்மாசனத்தில் இருந்து அவன் வரி போட்டாலும்
56 தேசத்து அரசர்களுக்கு வரி போட்டாலும்
56 தேச அரசர்கள் வரிப்பணம் கிறிஸ்டி பணம் கப்பப்பணம் கொடுத்தார்களா?
அரக்கனுக்கு சரி எதுவுமே கொடுக்கலையே.
எதுவுமே கொடுக்கல.
ஆமா.
அப்படி கொடுக்காத காரணத்தினாலே
56 தேசத்து அரசர்கள் கொடுக்காத காரணத்தினால்
பார்க்கிறான் வல்லரக்கன்.
கோபம் வருது அரக்கனுக்கு.
வரமில்ல அப்படியே இல்ல இல்ல வரமில்லையே.
ஆமா, கொடுத்தாங்கன்னா பிரச்சனை இல்ல, கொடுக்கலன்னா கோபம் வரத்தானே செய்யும்.
யாரை அழைக்கிறான்?
யார் அழைக்க? அரக்கன் கோட்டையிலிருந்து
வல்லாள கண்ட மந்திரி அழைத்தான்.
மந்திரி அழைக்க அரக்கன்.
ஏ மந்திரி எந்திரிங்க ஐயா.
அப்பா ஏ மந்திரி, அவரும் சொன்ன வேலையை செய்வாரு இந்த அரக்கனுக்கு.
ஆமா, எப்படி அதுபோல் பார்க்கிறார் மந்திரியானவர்.
ஆமா.
அரக்கமன்னா என்னை அழைத்த காரணம் என்ன?
சரி.
56 தேசத்தில் சென்று
56 தேசத்து அரசர்களும்
எனக்கு 12 வருட காலமாகவே
நம்மளுக்கு 12 வருட காலமாகவே
வரிப்பணம் கட்டி பணம் கொடுக்கவில்லை.
வரி பணம் கொடுக்கல, கிஷ்டி பணம் கொடுக்கல, கப்ப பணம் கொடுக்கவில்லை.
கொடுக்காத காரணத்தினாலே நேரடியாக வாங்கிட்டு வா
போயிட்டு வா, போயிட்டு வா, அதான் உன்னை அழைச்சிருக்கேன்.
அப்படி என்று வல்லரக்கம் சொல்லுகிற போது பார்க்கிறார் மந்திரியானவர் ஒரே ஒரு நொண்டி குதிரை ஏறி எங்கே வருகின்றார்?
ஆமா, ஏறி எப்படி வருகிறார்? எப்படி வருகிறார்?
56 தேசத்துக்கும் போக வேண்டும் என்று எப்படி வாரா தெரியுமா?
ஆமா, மந்திரி எப்படி வருகிறார்?
அடே அரக்கனோட கோட்டை மந்திரி 56 தேசத்து அரசர்களை வரவழைத்து ஐயாவே அரசர்களே, ஐயாவே அரசர்களே, அடியனோடு வாருங்க. ஐயா வாராரே மந்திரியும் மந்திரியும் வாரே, அரசர்களும் தான் ஐயாவே மந்திரி அடியனோட வார்த்தை நாங்கள் பகுதி வானாந்தரமாட்டோம், நாங்கள் நினைக்க மாட்டோம், வானாந்தரமாட்டோம், பணிந்து நிற்க மாட்டோம், ஐயா கப்ப பானாந்தரமாட்டோம்.
இது நடக்கவில்லை, கீழ்படிந்து நடக்கவில்லை, கப்ப பணம் கொடுக்கவில்லை, கையை கட்டி வணங்கவில்லை.
கிறிஸ்டி பணம் எடுக்கவில்லை, கப்ப பணம் தரவில்லை அப்படி என்று மந்திரி கேட்கிற போது
மந்திரி கேட்காரு. 56 தேசத்து அரசரிடத்திலே வந்து
பார்க்கிறார் சிற்றரசர்கள்.
என்ன சொல்லுகிறார்கள்?
ஏ மந்திரி, எப்படி வார வழிய பார்த்தியா?
எப்பா ஏ மந்திரி, நீ வார வழிய பாத்தியா?
எப்படி இருக்கீங்க நாடு?
12 வருஷத்துக்கு முன்னால எங்க காடுகளெல்லாம் சோலை வனமா இருக்குது.
சரி, எங்க பசேன்னு இருந்தது?
இப்ப முகம் வாட்டமால வாட்டமால இருக்கு.
ஒரே வாட்டமாய் போச்சா? இப்ப எப்படி இருக்கு?
இப்ப எப்படி இருக்கு?
உங்க அரக்கை என்னைக்கு காலடி எடுத்து வச்சானோ
56 தேசத்துல என்னைக்கு காலடி எடுத்து வச்சாலும் அரசாட்சியில வரக்கேன்.
அன்னையிலிருந்து ஒரே பஞ்சம்.
மழை இல்லப்பா, மழை இல்ல.
மழை இல்லையே, நாட்டில் மழை இல்லை, காட்டில் விளைச்சல் இல்லை, வீட்டில் பொருள் இல்லை, கடன் கொடுப்பார் யாரும் இல்லை.
ஆமா, சரி, ஆமா, எங்க வீட்டுல பொருள் இல்ல, யாரும் இல்லையே, ஏகப்பட்ட பஞ்சத்துல வாடிக்கிட்டு இருக்கோம்.
ஏன் நாட்டுல மழை பெஞ்சாத்தானே காட்டுல விளையும்,
ஆமா, மழை பெஞ்சாதான் விளைச்சல் இருக்கும்.
காட்டுல விளைஞ்சாத்தான்
அதை நம்பி 10 ரூபா கடன் வாங்கலாம்.
அந்த பொருளை கொண்டு வீட்டுல வைக்கலாம். அதை நம்பி 10 ரூபா தருவாங்க.
ஆமா ஆமா,
தர மாட்டோம், பயந்து நாங்கள் நடக்க மாட்டோம்.
எப்படி எப்படி சொல்லுகிறார்?
என்ன என்ன சொல்றா தெரியுமா?
ஆ,
நாங்கள் பகுதி பணம் தரவும் மாட்டோம், பயந்து நாங்கள் நடக்க மாட்டோம், திருஷ்டி பணம் தரவும் மாட்டோம், கீழ்பணிந்து நிற்க மாட்டோம், கப்ப பணம் தரவும் மாட்டோம், தரவும் மாட்டோம், கையை கட்டி வணங்க மாட்டோம், வணங்க மாட்டோம், தரவும் மாட்டோம். அரசர்களும் சொன்ன போது, அரசர்களும் சொன்ன போது, எது சொல்வார் மந்திரியோ, எது சொல்வார் மந்திரியோ, என்ன ஏது சொன்னாரானால் சொன்னாரானால் ஏற்றதொரு மந்திரியோ மந்திரியோ சொன்னாரானா. ஓ மந்திரி, நாங்கள் வல்லரக்கனுக்கு பகுதி பணம் தர மாட்டோம்,
பகுதி பணம் தரமாட்டோம், பயந்து நாங்கள் நடக்க மாட்டோம்,
கிருத்தி பணம் தர மாட்டோம்,
கீழ்பணிந்து நடக்க மாட்டோம், அரக்கனுக்கு கப்ப பணம் தரமாட்டோம், கையை கட்டி வணங்க மாட்டோம்.
கப்ப பணம் தர மாட்டோம். உங்கள் வல்லரக்கனுக்கு பகுதி பணம் கிருஷ்டி பணம் தர வேண்டும் என்றால்
அரக்கனுக்கு 56 தேசத்து அரசர்களும் கிருஷ்ண பணம் கப்ப பணம் தரணும்னு சொன்னான்.
உங்கள் வல்லரக்கன்
உங்க வல்லரக்க மகாராஜன் வந்து
எங்களிடத்தில் சென்று போரிட்டு ஜெயிக்க வேண்டும்.
சண்டை போட்டு செய்துட்டு போயிட்டாங்கன்னு சொன்னான்.
பகுதி பணம் தருவோம், கிருஷ்டி பணம் தருவோம்.
பயந்து நாங்கள் நடப்போம், கீழ்பணிந்து நடப்போம்.
அப்படி என்று சிற்ற அரசர்கள்
56 தேசத்து அரசர்களும் சொல்லி ஆமா படை திரண்டு வருகிறார்.
சொல்லக்கூடிய நேரத்தை படை திரண்டு வாரார்கள். அப்படி வரக்கூடிய நேரத்தை எப்படி ஆடோடி ஓட்டு வருகிறார் தெரியுமா?
ஆமா சாமாரி.